முதலாவதாக விநாயகர் தேரானது இப்பொழுது வடம் பிடிக்க காத்திருக்கிறது. நாம் அந்த பக்கம் சென்று படம் பிடிக்க இயலாத நிலையில் இந்த பக்கமாக இருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது மன்னீஸ்வரர் அருந்தவச்செல்வி உடனவர் மன்னீஸ்வரர் தேர். அந்த தேருக்கு வலதுபுறமாக அந்த விநாயகர் தேர் இருக்கிறது. அதை நாம் படம் பிடிக்க இப்போ முடியவில்லை. தேர் இப்பொழுது வெளியே வரும். இப்பொழுது
அறங்காவல் நடராஜன் அங்கே தான் இருக்கிறார். அறங்காவல் நடராஜன் எல்லாருமே அங்கே தான் இருக்கிறாங்க. எல்லாமே அங்கே தான் இருக்காங்க. விநாயகர் தேர் முன்னாடி கவர் ஆகிட்டு இருக்கு.
பார்த்தா.
என்ன திருக்கோவில் திருத்தேர் இப்பொழுது விநாயகர் திருத்தேர் புறப்பட ஆரம்பமாகியுள்ளது. வடம் பிடித்து திருத்தேர் விநாயகர் பெருமான் திருத்தேரானது புறப்பட தயாராகியுள்ளது. குறுகிய பகுதி நமது தேர்கள் வெளியே செல்வதற்கு ஒரு வழி பாதையாக இருக்கின்றது. அந்த நிகழ்வை மன்னீஸ்வரர் தேருக்கு அடுத்ததாக அந்த தேர் இருப்பதால் நேரலையில் அந்த நிகழ்வை காட்ட முடியாத சூழல். நமது திருத்தேர் நிகழ்விற்கு யாரு
அருண்குமாரும்
இந்த திருத்தேர் திருவிழா இன்னும் சற்று மணித்துளிகளில் ஆரம்பமாக உள்ளது. முன்னேற்பாடுகள் தயார் நிலையில் இப்பொழுது இருக்கின்றது. அதற்கான வழிபாடுகளுக்கான நிகழ்வுகள் ஆரம்பமாகி கொண்டிருக்கிறது. மக்கள் வெள்ளமாக இப்பொழுது மக்கள் வெள்ளமாக இங்கே திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சியை காண ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். சிவபெருமான் நமக்கு அருள் பாலிக்கும் அந்த பேரருளானது மக்களுக்கு வாழ்வில் எல்லாம் நன்மைகளாக துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெருகி இன்ப வெள்ளமாய் பெருகி வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழும் பேரருளை இன்று பேரானந்தமாக திருத்தேரில் எழுந்தருளியிருக்கும் மன்னீஸ்வர பெருமானும் அருந்தவச்செல்வி விநாயகர் பெருமானும் நமக்கு அருளாக வழங்க உள்ளார்கள். அதை கண்டுகளிக்கும் மக்களுக்கு வாழ்க்கையில் எல்லாம் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும். இந்த திருத்தேர் திருவிழா நிகழ்விற்காக இங்கு வந்திருக்கும் எண்ணம் மருத்துவமனை தலைவர் திரு நடராஜ் அவர்கள் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் நடராஜ் அவர்கள் மற்றும் அடிய ஆதியனங்கள் அடியார் பெருமக்கள் எல்லோரும் இங்கே வந்திருந்து இங்கே இந்த நிகழ்வை திருத்தேர் வடம்பிடித்தல் நிகழ்வை ஆரம்பம் செய்யுள்ளார்கள். அது சமயம் மக்கள் வெள்ளமென இங்கே இந்த நிகழ்வை காண ஆனந்தமாக கைகூப்பி கை தொழுதபடியே சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் அருந்தவ செல்வியும் விநாயகப் பெருமானையும் வணங்கியபடியே நிகழ்வுக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சற்று மணித்துளிகளில் இந்த திருத்தேர் திருவீதியுலா நிகழ்ச்சி ஆரம்பமாக உள்ளது. சிவபெருமான் மிகவும் சிவபெருமானை நம்பினால் அவன் பாதங்களை சரணடைந்தால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நீயே கதி என்று சரணமடையும் ஒவ்வொரு பக்தனையும் தனது குழந்தையாக நினைத்து சிவபெருமான் தந்தையாக இருந்து நமக்கு அருள் புரியும் தருணங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். அவரை வழிபட வழிபட இந்த கோவில் திருவிழாவின் திருத்தேர் வடம்பிடித்தல் நிகழ்ச்சிக்காக வந்திருக்கும் அனைத்து பக்த கோடிகளையும் பெரியோர்களையும் சான்றோர்களையும் ஆன்றோர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்னும் சற்று மணித்துளிகளில் இந்த திருத்தேர் திருவிதியுலா நிகழ்வானது ஆரம்பமாக உள்ளது. இந்த நிகழ்வை நமது Dhanush media V S Senthilkumar, Nambirajan ஆகியோர் ஒளிப்பதிவாக புகைப்ப ஒளிப்பதிவில் செய்து K channel Kathirram Thiru K channel வழியாக மற்றும் K K channel M T P YouTube வழியாகவும் இந்த நிகழ்வு நேரலையாக ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. இரநூத்தி ஒன்று இந்த K channel இரநூத்தி ஒன்றில் நீங்கள் இந்த நிகழ்வை நேரலையாக போட்டு பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு இந்த நிகழ்விற்கு வர முடியாதவர்கள் வீட்டிலே இருந்து நிகழ்வை காணும் பொருட்டு மிகச் சிறப்பாக நேரலை ஒளிபரப்பை K channel ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த கடந்த ஒரு வாரமாக தொடர்ந்து ஒவ்வொரு நிகழ்வையும் நேரலையாக ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு நூ ஏறக்குறைய நூற்றி தொண்ணூறு கும்பாபிஷேகங்களை நேரலையாக இவர்கள் K channel தனுஷ் மீடியாக்கு செந்தில்குமார் ஆகியோர் இந்த நூற்றி தொண்ணூறுக்கும் மேற்பட்ட கும்பாபிஷேகங்களை நேரலையாக ஒளிபரப்பு செய்துள்ளார்கள். அந்த வகையில் அவர்களுடைய திருப்பணி அயராத திருப்பணி, தெய்வத்திற்கு அர்ப்பணித்து செய்யும் திருப்பணியை நாம் இந்த நேரத்தில் நினைவுகூர வேண்டிய ஒரு நிகழ் நிகழ் ஒரு செயலை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்விற்காக வந்து காலையிலிருந்து பெரும் திரளாக வந்து மக்கள் வெள்ளமாக இருந்து இந்த அருந்தவச்செல்வி மன்னீஸ்வரர் விநாயகப் பெருமான் திருத்தேர் திருவிதிவிழா நிகழ்ச்சியை காண மிகவும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இன்னும் சற்று மணித்துளிகளில் இந்த திருத்தேர் திருவீதி உலா ஆரம்பமாக உள்ளது. இந்த நிகழ்விற்காக வந்திருக்கும் ஆன்றோர் பெருமக்கள், ஆதீனங்கள், தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், பொதுமக்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் அனைவரையும் விழா குழுவின் சார்பாக வருக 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 என்று வரவேற்கின்றோம்.
சேனல் கட்டாய் கட்டாய் போடுங்க. அவங்க வெளியிலேருந்து சொல்கிறாங்க, சேனல் கட்டாய் கட்டாய். என்னங்க சொன்னீங்க?
ஏற்பாடு ஆரம்பித்துள்ளது. பக்த கோடிகள் வடம் பிடித்து இழுக்கின்றார்கள். எல்லா விநாயகப் பெருமான், அருந்ததி செல்வி, மன்னீஸ்வர பெருமானுக்கு திருத்தேரில் இருந்திருக்கும் தெய்வங்களுக்கு இப்பொழுது தீபாராதனை காட்டும் நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அற்புதமான ஒரு தருணம். தெய்வங்கள் ஆனந்தமாக இருக்கும் தருணம். சிவாய நமக, ஓம் சக்தி அரகரோ என்று மக்கள் கோஷமிடும் கொண்டாடுகிறார்கள் சிவபெருமானை. இப்பொழுது விநாயகப் பெருமான் திருத்தேர் வடம் பிடித்து அந்த தேர் இப்பொழுது திரு திருவீதியில் ஆரம்பமாகியுள்ளது. விநாயகப் பெருமான் திருத்தேர், அதான் விநாயகர் சூலத்தேவர் தேர் இப்பொழுது வருகிறது.
சூலத்தேவர் தேர் வருது வெளியே. சூல சூலத்தேவர்
அந்த தேர் இப்பொழுது வெளியே கோயிலு கோயில் வளாகத்தை விட்டு வருகிறது.
சூலத்தேவர் தேர் வந்து தேருக்கு பாதுகாப்பாக முன்னாடி போகுதுங்க சார். இரண்டாவது விநாயகர் தேர்.
காவல் தெய்வமாக திருத்தேருக்கு காவல் தெய்வமாக சூலத்தேவர் தேர் இப்பொழுது ஆரம்பம் திருத்தேர் திருவீதியில் ஆரம்பமாகி அந்த கோயில் வளாகத்திலிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்க வெளியே செல்லும் திருக்காட்சி இப்பொழுது கண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக விநாயகப் பெருமான் திருத்தேர் திருவீதி உலா ஆரம்பமாக உள்ளது. அதற்கடுத்து மன்னீஸ்வரர் அருந்தவச்செல்வி திருத்தேர் புறப்பட ஆரம்பமாக உள்ளது. இப்பொழுது விநாயகப் பெருமான் திருத்தேரானது படம் பிடித்து அந்த நிகழ்வை ஆரம்பித்துள்ளார்கள். அறங்காவலர் தலைவர் மற்றும் அறங்காவலர் கேஜி ராமசாமி, கேஜி பக்தவச்சலம், கே ஜி பாலுநாயக்கர் ஆகியோர் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர் நடராஜ் அவர்கள் மற்றும் பக்த கோடிகள் ஆதீனங்கள் அந்த விநாயகர் தேரை இப்பொழுது வடம் பிடித்து அந்த அந்த திருத்தேர் திருவீதி உலா நிகழ்வானது ஆரம்பமாகியுள்ளது. மிக அற்புதமான தருணம். மன்னீஸ்வரர் திருத்தேர் திரு தேர் இந்த ஒரு வருடம் கழித்து திருப்பி சென்ற வருடம் ஆனந்தமாக கண்டு அற்புதமாக கொண்டாடிய மக்கள் இப்பொழுது எப்போ அடுத்தது எப்பொழுது என்று ஏங்கும் அளவிற்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அளவிற்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான தருணமாக இந்த திருத்தேர் நிகழ்வு ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஆறாவது ஆண்டு திருத்தேர் திருவீதிகளானது இப்பொழுது ஆரம்பம். விநாயகர் தேர் இப்பொழுது வள கோவில் வளாகத்திலிருந்து புறப்பட்டு வெளியே செல்ல தயாராகி உள்ளது. பக்த கோடிகள் வடம் பிடித்து இழுத்து அந்த தேரை அரகரோ சொல்லி விநாயகர் பெருமானை தேரை அழைத்து செ இழுத்து செல்லும் அந்த அருள் காட்சி திருக்காட்சியை காண காண கண்கொள்ளா காட்சியாக இருக்கின்றது. இப்பொழுது விநாயகர் பெருமான் திருத்தேரானது கோவில் வளாகத்திலிருந்து வெளியே செல்ல தயாராகியுள்ளது. ஒரு வழிப்பாதை என்பதால் மக்கள் வெள்ளமாக இருப்ப மக்கள் வெள்ளம் அதிகம் என்பதாலும் அந்த கோவில் வளாகத்தை விட்டு கோயில் திருத்தேர் செல்வது பெரிய தேர் என்பதாலும் கோவிலில் வளாகத்திலிருந்து பிரதான சாலைக்கு கொஞ்சம் ஏற்றம் நிறைந்த பகுதியாக இருப்பதால் பக்தகோடிகள் மிகவும் கவனமாக அந்த தேரை இழுத்து செல்கின்றார்கள். சுற்றி இருக்கும் அன்பர்களும் பக்தகோடிகளும் இந்த திருத்தேர் நிகழ்ச்சியை அரகரோ சொல்லி ஆனந்தமாக கையெடுத்து இறைவனை வழிபட்டு வணங்கி திருத்தேர் நிகழ்வை கண்டுகளித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சிறிது நேரத்தில் இப்பொழுது மன்னீஸ்வரர் தேர் திருத்தேர் வடம் பிடிக்கும் நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. இந்த நிகழ்வில் அறங்காவலர் குழு தலைவர் நடராஜ் அவர்கள், என்எம் மருத்துவமனை நிறுவனர் நடராஜ் அவர்கள், ஆதீனம் ஆதீனங்கள் மற்றும் அறங்காவலர் குழு தல நிர்வ நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், பக்தர்கள், ஆண்கள், பெண்கள் என வெள்ளம் என இந்த நிகழ்வை
இந்த தேராகப்பட்டதுங்க ஐயா இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன் திருமுருகன் அருள்நெறி கழகத்தால்
இந்த திருத்தேர் நிகழ்வானது திருமுருகன் அருள்நெறி கழகத்தால் கடந்த இருபத்தைந்து ஆண்டுக்கு முன் ஆரம்பம் செய்யப்பட்டது. சிவாய நமகவும் சிவா இந்த திருத்தேர் வடம் பிடித்து நிகழ்ச்சி கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடிக்கிறார்கள். தெய்வம் எல்லோருக்கும் ஆசீர்வாதம் வழங்கும் வண்ணம் திரு ஜெயராம் அவர்கள், அரராஜ் நடராஜ் அவர்கள் இந்த திருத்தேர் நிகழ்வு தேங்காய் எரி தேங்காய் போடும் நிகழ்வு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
சிங்கநல்லூர்
சிங்காநல்லூர் திரு ஜெயராம், சிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜெயராம் அவர்கள் இந்த திருத்தேர் நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பிக்க வந்து வருகை தந்துள்ளார்கள். அவர்கள் இப்பொழுது எரி தேங்காய் போடும் நிகழ்வு தான் நீங்கள் நேரில் பார்க்கின்றீர்கள். இங்கே இந்த நிகழ்வானது இப்பொழுது இன்னும் ஒரு சிறு மணித்துளிகளில் அந்த திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி ஆரம்பமாக உள்ளது. சிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு கே ஆர் ஜெயராம் அவர்கள், கோவில் அறங்காவலர் திரு நடராஜ் அவர்கள், திரு என்எம் மருத்துவமனை தலைவர் நடராஜ் அவர்கள், கேஜி குழுமத்தின் குடும்பத்திலிருந்து பெரியோர்கள் மற்றும் ஆன்றோர்கள் எல்லாம் சன்னிதானங்கள் உள்பட பக்தகோடிகள் உள்பட ஆயிரக்கணக்கான பேர் இந்த திருத்தேர் நிகழ்ச்சியை காண ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மன்னீஸ்வரர் அருந்தவச்செல்வி திருத்தேரானது வடம் பிடித்திருக்கும் நிகழ்ச்சி ஆரம்பமாக உள்ளது. திரு சாய் செந்தில் அவர்கள் உள்பட இங்கே அரசியல் பிரமுகர்கள் பலர் இங்கே வருகை தந்துள்ளார்கள். சங்கீத் குழுமத்திலிருந்து திரு ராஜேந்திரன் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள்.
சாய் செந்தில்,
சொல்லிட்டேன், சாய் செந்தில், திரு சாய் செந்தில் அவர்கள், கே ஆர் ஜெயராமர் சிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கே ஆர் ஜெயராம் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள்.
கருமத்தம்பட்டி பேரூராட்சி தலைவர் மனோகரன் அண்ணா அவர்கள்,
கருமத்தம்பட்டி பேரூராட்சி தலைவர் திரு மனோகர் அவர்கள் இப்பொழுது வருகை தந்து திருப்பூர் மேயர் அவர்கள் ஆனந்தகுமார் தினேஷ்குமாரா தினேஷ் தினேஷ்குமார் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். திருப்பூர் மேயர் திரு தினேஷ்குமார் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள்.
அரகரா சொல்லி இப்பொழுது அருந்தவ செல்வி திருத்தேரானது வடம் பிடித்து இழுக்கும் நிகழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது. திருத்தேர் வடம் பிடித்து அருந்தவ செல்வி திருத்தேர் இப்பொழுது திருவீதியுலா வடம் பிடித்து பக்த கோடிகள் இழுத்து வினா விநாயகர் தேர் இப்பொழுது வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அந்த திருக்காட்சியை தான் இப்பொழுது நேரில் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். விநாயகர் பெருமான் திருத்தேர் இப்பொழுது பக்தர்களுக்கு அருள் பாலிக்க திருக்காட்சி தர இப்பொழுது கோயில் வளாகத்திலிருந்து வெளியே புறப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இப்போ மன்னீஸ்வரர் திருத்தேர் வடம் பிடித்து இழுக்கும் நிகழ்வு ஆரம்பமாகியுள்ளது. தீபாராதனை போன்ற நிகழ்வுகள் நடந்தேறி இப்பொழுது திருத்தேர் வடம் பிடித்து இழுக்க தயாராக உள்ளது. எல்லோரும் சிவாய நமக நம சிவாய என்று சொல்லி செல்ல
அண்ணா இங்கே ஆன் பண்ணு, ஆன் பண்ணு.
கேமரா கேமரா இருக்குது, வீடியோ வேணாலும் போட்டுக்க, கேமரா தான் போட்டு. இப்பொழுது விநாயகர் தேரானது கோவில் வளாகத்திலிருந்து வெளியே புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து மன்னீஸ்வரர் அருந்தவ செல்வி திருத்தேரானது இப்பொழுது இன்னும் சற்று மணித்துளிகளில் வடம் பிடித்து இழுத்து அதான் விநாயகர் தேர் இப்பொழுது வெளியே வளாகத்திலிருந்து வெளியே சென்று விட்டது. அடுத்தது அரகரா கோஷம் சிவாய நமக என்ற கோஷம் முழங்க மன்னீஸ்வர பெருமாள் அருந்தவ செல்வி தேரானது இப்பொழுது வடம் பிடித்து இழுத்து இழுக்கும் நிகழ்வு ஆரம்பமாகுள்ளது. திருத்தேர் வடம் பிடித்தல் தயாராக அந்த தேரை
பேசுங்க பேசுங்க.
திரு அம்பாள் பழனிசாமி அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். கொண்டாங்க, உள்ளே வச்சு வேணுங்க. அம்பாள் பழனிசாமி அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். திரு கே ஆர் ஜெயராம் அவர்கள் வருகை தந்துள்ளார். திருப்பூர் மேயர் திரு தினேஷ்குமார் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். இந்த நிகழ்வை, இந்த திருவிழாவை அறங்காவலர் நடராஜ் உள்பட அறங்காவலர் குழுவினரும் மற்றும் செயல் அலுவலர் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது திருத்தேர் மன்னீஸ்வரர் தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி ஆரம்பமாகிவிட்டது. இப்பொழுது திருத்தேரானது திருவீதியுலா புறப்படுகின்றது. வடம் பிடித்து இழுத்து தேரானது இப்பொழுது ஆரம்பமாக உள்ளது. சிவாய நமக என்று சொல்லி திருத்தேர் இப்பொழுது திருத்தேரானது இப்பொழுது திருத்தேர் படம் பிடித்து இழுக்கும் நிகழ்ச்சி. திரு என் எம் நடராஜ் அவர்கள், திரு தனுஷ் மீடியா செந்தில்குமார் அவர்கள்
தள்ளி வந்துக்கோங்க, நான் உள்ள போவேன்.
இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் நிகழ்வை பார்க்கின்றீர்கள். ஒரு திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்ச்சி மன்னீஸ்வரர் திருத்தேரானது புறப்பட தயாராகியுள்ளது. எல்லோரும் வடம் பிடித்து ஆண்டோர் பெருமக்களும் சான்றோர்களும் இங்கே வடம் பிடித்து இழுக்கும் நிகழ்ச்சி ஆரம்பம். திருத்தேர் புறப்பட்டு விட்டது. சிவாய நமக என்ற கோஷத்துடன் இப்பொழுது தேரானது திருத்தேரானது புறப்பட்டு விட்டது. பக்தகோடிகள் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்த திருத்தேரானது இப்பொழுது மிகவும் சிரமப்பட்டு பாரு. இந்த இந்த கோவில் சன்ன சன்னை போடுவது என்பது மிகவும் ஒரு கடினமான காரியம். அதுதான் திருத்தேரை தொடர்ந்து பயணிக்க வைக்கும் நிகழ்வு ஏற்படுத்துகிறது. இதற்கு எவ்வளவு பேர் எவ்வளவு சிரமப்பட்டு இந்த கோவில் தேரை வெளியே மிகவும் இக்கட்டான அந்த உயரமான பகுதியில் கோவில் தேரை கோவில் வளாகத்திலிருந்து வெளியே செல்வதற்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கே தெரியும். பார், அந்த இடத்திலும் கூட காவல்துறையினர் தங்களுடைய அரும்பணிகளை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் இந்த கோவில் தேர் வெளியே செல்வதற்கு எவ்வளவு சிரமப்பட்டு இவர்கள் இந்த தேர் சன்னை போட்டு வெளியே செல்ல அரும்பாடுபடுகிறார்கள் என்பது நேரலையில் நீங்கள் பார்க்க முடியும். இவ்வளவு சிரமப்பட்டு கோவில் வளாகத்தில் வெளியே செல்லும் தேர் மக்கள் வெள்ளத்தில் மக்கள் திருக்காட்சி தரும் வண்ணம் இந்த கோவில் திருத்தேர் திருவீதி உலா வீதிகளில் தொடர்ந்து பயணிக்க உள்ளது. மக்களை தேடி தெய்வம் சிவனும் விநாயகப் பெருமானும் சிவனும் அருந்தவச்செல்வியும் வரும் ஒரு நிகழ்வு மிக அற்புதமான நிகழ்வாக ஆரம்பமாகியுள்ளது. மிகவும் சிரமப்பட்டு இந்த கோவில் தேர் வெளியே செல்வதற்கு எவ்வளவு சிரமப்பட்டு சன்னை மிகவும் கடினமான ஒரு காரியம் அது. மிகவும் மிகவும் கடினமான ஒரு காரியம்.
ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக என்ற கோஷத்தோடு திருத்தேரானது வெளியே திருவீதி உலாவிற்கு திருத்தேரானது வெளியே புறப்பட்டுள்ளது. மிகவும் அதற்கான கை தேர்ந்த வல்லுநர்கள், வல்லுநர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும், அவர்கள் துணையுடன் திருத்தேர் வளாகத்திலிருந்து வெளியே சென்றுள்ளது. மக்களுக்கு அருள் பாலிக்க
துண்டு போத்திட்டு இருக்காங்க, வாங்க கொடுங்க.
இப்பொழுது வாங்க.
இங்க வாங்க, வாங்க, வாங்க. வாங்க சார், நம்ம கோயில் தேர் திரு
வணக்கம். அன்னூர் பேரூராட்சியில் நடைபெறுகின்ற வணக்கம். அன்னூர் பேரூராட்சியில் நடைபெறுகின்ற ஆயிரம் வருடம் பழமையான கோயில் தேர் திருவிழா இன்றைக்கு மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. மிகுந்த சிறந்த ஏற்பாடுகளை செய்திருக்கக்கூடிய குழுவிற்கு மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாண்புமிகு அண்ணன் தளபதி அவருடைய பொற்கால ஆட்சியில் இன்றைக்கு மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கோயில்களில் குடமுழக்கு ஏற்ப செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னும் கோயில்களுக்கென்று குறிப்பாக இந்த திராவிட மாடல் ஆட்சி பல்வேறு சாதனைகளை பல்வேறு சிறப்புகளை செய்திருக்க கொண்டிருக்கக்கூடிய வேளையில் இந்த தேர் திருவிழாவானது மிகுந்த மக்கள் மிக மிகுந்த எழுச்சியோடும் பக்தி பெருக்கோடும் இந்த திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மகிழ்ச்சியோடு கலந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி.
நன்றி அண்ணா. இந்த